என்னது ஹார்திக் பாண்டியா இப்படிப்பட்ட மனிதரா? எஸ், இது நெற்றிக்கண் ரூபம் டிவி. நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கல சந்தோஷம். நான் உங்கள் விஜயராஜ். ஹார்திக் பாண்டிய செய்த விஷயத்தை பற்றி தாங்க நான் பேச போகிறோம். நேற்று போட்டி மிகவும் விறுவிறுப்பான போட்டி, சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நேற்றைய போட்டிகளை பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்தது. அதாவது சஞ்சு சாம்சனை ஏன் உள்ள கொண்டு வரல அப்படின்ற மாதிரி விமர்சனம் வந்தது. கடைசி போட்டியில் சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னா சஞ்சு சாம்சன் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிருந்தார். ஒரே ஒரு சான்ஸுங்க, 37 ரன்ஸ் கடிச்சு கொடுத்திருந்தார். பரவாயில்ல, ஏன்னா ஸ்குவாட் வெளியாக போகுது, T20 squad. சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கும்போது நேற்றைய போட்டியில் 231 ஓட்டங்கள் பெற்றாங்க இந்திய அணி, வெளுத்து வாங்கியிருந்தாங்க. இதுல ஹர்திக் பாண்டியா தாங்க பெரிய ஒரு பார்ட் பண்ணாரு. சூப்பரான துடுப்பாட்ட படுது. 25 போல்ல 5 6 5 4 அப்படின்னு சொல்லி மிக சிறப்பான துடுப்பாட்ட படுத்தி மூலமாக 63 ஓட்டங்களை விளாசி தெளிந்தார் நேற்றைய போட்டியில. இதுல ஒரு சுவாரஸ்யமாக நடந்துச்சு ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, இந்த காணொலி பாருங்க உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் பால 6 அடிக்கிறாருங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேமராமேன் கையில போய் படுதுங்க லைனுக்கு வெளியே. அந்த கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அப்படியே கவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கையில போய் படுதுங்க. எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் ஐஸ் கியூப்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு பிறகு போட்டி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கேமராமேன் கேட்குறாங்க என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி. அவர் சொன்ன விஷயம் ஓகே I am lucky அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன காரணம்னு சொன்னா இந்த இடத்துல தாங்க பட்டுச்சு, இதில் தான் பட்டிருந்தா ரொம்ப அப்செட் ஆயிருக்கும், உயிர் போகிற அளவுக்குள்ள பாதிப்பு ஆயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா செஞ்சு வச்சிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா கேட்டபோது அவரும் அதான் சொன்னார், அவர் லக்கி, ஏன்னா நான் அடித்த 6, நான் என்ன சொல்றது, நல்ல கனெக்ட் ஆனிச்சு இந்த ஷாட், நல்ல கனெக்டான ஷாட் தான். பட் இங்கே போய் அவருக்கு பட்டுச்சு, இதுக்கு மேலே பட்டிருந்தா அது பிரச்சனையாக இருக்கும். ஸோ அவர் லக்கி தான், பட் நான் கவலையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தாங்க சூப்பரான விஷயம், அந்த கேமராமேன் பக்கத்தில் போய் ஹக் பண்ணி சாரி கேட்குற மாதிரி செஞ்சாருங்க ஹர்திக் பாண்டியா. அதாங்க மனுஷன். ஹர்திக் பாண்டியா மைதானத்தில் எவ்வளோதான் அப்படியே வெறப்பாக இருந்தாலுமே கூட நல்ல மனசுன்றதுல இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க புரியுது. ஸோ ஹர்திக் பாண்டியா பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஹர்திக் பாண்டியா பிடிக்கும்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்தியா டீமை பிடிக்கினாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நேற்றைய போட்டியில் மிக சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்து கொண்டாங்க இந்திய அணி என்பதும் இங்கே பார்க்க வேண்டிய விடயம். நன்றி. அடுத்த நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கிறேன். நான் விஜே ராஜ், இது ரூபம் டிவி.